அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடைய பிரீமியம். முக்கியமான பாலிசிகளில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளவு ஸ்டார் ஹெல்த் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். ஸோ ஒரு சீனியர் சிட்டிசன் பாலிசி எடுக்கிறாங்க, 61 வயசுக்கு மேலே தான் அதில் என்ட்ரி ஏஜ் வரும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க 1 லட்ச ரூபா பாலிசிக்கு 7,198 ரூபா கட்டணும். ஸோ இந்த மாதிரி 2 லட்சம் 3 லட்சம் போகும்போது உங்களுக்கு ப்ரீமியம் குறையும். ஸ்டார் காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமமே 5 லட்ச ரூபா பாலிசி தான். ஸோ ஏஜ் 18 to 35 வயசுக்குள்ள 8,277 ரூபா பாலிசி. இதுக்கு பிரீமியம் இவ்வளவு. யங்ஸ்டர் பாலிசி 18 to 30 வயசு தான் ஒரு பேட்ச், அதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் மாறும். ஸோ அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் இப்போ ரிவைஸ் பண்ணனால மாற்றி போட்டிருக்கேன். ஸோ 4,532 ரூபா பர் இயர் வருது. அதே மாதிரி ஆரோக்கிய சஞ்சீவனி பாலிசி 1 லேக்லேருந்து பாலிசி இருக்குது. ஸோ ஏஜ் 35க்கு 3,522 ரூபா இருக்குது. Star Health Assure insurance policy age 35 6,901. So இப்போ நிறுவனத்திலே அதிகமாக விற்கப்படக்கூடிய பாலிசி என்ன அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் அஸ்யூர் பாலிசி. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி, அப்புறம் யங்ஸ்டர் பாலிசி, அதுக்கப்புறம் ஆரோக்கிய சஞ்சீவனி பாலிசி. சீனியர் சிட்டிசன்னா அவங்களுக்கு அந்த பாலிசி. சீனியர் சிட்டிசன் சில பேர் என்ன செய்றாங்க, ஸ்டார் ஹெல்த் அஸ்யூர் பாலிசி எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஃபியூச்சர்ஸ் அதில் அதிகமாக இருக்குது, அந்த ரீசனுக்காக தான். ஸோ ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னு குறைவான ப்ரீமியத்தில் எடுக்கும்போது ஒரு சில டிராபேக் இருக்க தான் செய்யும். ஆனால் எதுவுமே எடுக்காமல் இருக்கிறதுக்கு குறைவான ப்ரீமியத்தில் ஒரு காப்பீடு எடுத்து என்ன செய்யணும், பயனடையணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால ஏஜ் வைஸ் ப்ரீமியம் மாறும், பாலிசி வைஸ் ப்ரீமியம் மாறும். அதுக்கப்புறம் ப்ரீமியம் எப்போ மாறுபடும் அப்படின்னா விலைவாசி உயர்வு எப்படி ஏறுதோ அதே மாதிரி ஒரு 5 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் என்ன செய்வாங்க, மெடிக்கல் இதுலையுமே வந்து கொஞ்சம் காஸ்ட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிரும். அதான் இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் இதே 3 வருஷம் கழிச்சு அதே ஆப்ரேஷன் அந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 1.25 லட்ச ரூபா என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 25,000 ரூபா கூட ஆயிருக்கும் 3 வருஷத்துல. அப்ப அதே மாதிரி நம்மளுடைய பிரீமியம் என்ன செய்யும், இன்னைக்கு 15,000 ரூபா கட்டுறவங்கன்னா இன்னொரு 3 வருஷம் கழிச்சு அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு 18,000 ரூபா கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் வரதான் செய்யும். ஸோ ஏன்னா நாளுக்கு நாள் விலைவாசி மருந்து விலைகள் கூடுகிறது. அதனால விலை பாலிசியிலையும் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அதனால அதை என்ன செய்யணும், அதை அனுசரித்து பாலிசி தன்மையை புரிஞ்சு அதில் ரெகுலராக நீங்கள் பயணிக்கும் பொழுது மட்டுமே தான் ஸ்டார் ஹெல்த் பாலிசிகள் மட்டும் கிடையாது, எந்த மருத்துவ காப்பீட்டு துறையிலையும் அது பயனளிக்கும். இன்னைக்கு இப்படி இருக்கீங்க, நாளைக்கு பாலிசி விலை கூட்டிருக்கீங்களா, அப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குமே, அப்போ நான் கட்ட முடியாது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் பாலிசி எடுக்காமல் இருப்பதே நல்லது.
ஏன்னா அன்னைக்கு தேவைக்காக பாலிசி எடுக்கக்கூடாது, ஒரு வருஷத்துக்காக பாலிசி எடுக்கக்கூடாது. பாலிசி எடுக்கிறவங்க லைஃப் டைமாக தான் எடுக்கணும். இது இன்சூரன்ஸை விட முக்கியமானது. ஏன்னா நமக்கு எது எப்போ எப்படி நடக்குன்றது தெரியாது. ஏன்னா நம்ம வந்து விபத்தை சந்திக்க நேரிடும், காலநிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய நோய்கள் இருக்கு, உணவு பழக்க முறைகளால் ஏற்படக்கூடிய நோய்கள் இருக்கு, லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னால ஏற்படக்கூடிய நோய்கள் இருக்கு. ஏன்னா இப்படி பல்வேறுபட்ட நோய்களை சமாளிக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கரெக்டான முறையில் பாலிசிகளை தேர்வு செய்து உங்களை பாதுகாத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஃபியூச்சர்ஸில் என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், பிள்ளைங்க படிக்க போதும் எல்லாமே சேர்த்து வைக்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம், இந்த நேரத்தில் வேணாலும் முடியாமல் போகலாம், இந்த நேரத்தில் வேணாலும் ஆப்ரேஷன் வரலாம், இந்த நேரத்தில் வேணாலும் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ நம்மளை சுற்றி பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்ன செய்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பது போல மருத்துவ காப்பீடு எடுத்து பயனடையுங்கள். மருத்துவ காப்பீடு எடுக்க யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷனை என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். இதுவரையும் யாரும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சிறந்த பாலிசிகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதற்குரிய ப்ரூஃப், வீடியோ, டேட்டாஸ் எல்லா விதமாத்திலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதே டயத்தில் உங்களுக்கு சர்வீஸும் ப்ராப்பராக கிடைக்கும். வேற உங்களுக்கு தெரியாத நபர்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்களுக்கு என்ன செய்வோம், சஜஷன் பண்ணி பாலிசிகளை கொடுப்போம். உங்களுக்கு அதற்கான சிறப்பு அங்கீகாரமும் கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ள மறவாதீர்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்ஐசி தொடர்பாகவோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பாகவோ எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. அதுக்கு நான் அதுக்குரிய விளக்கங்கள் தரப்படும். ஸ்டார் ஹெல்த்தில் முகவராக இணைய விரும்புனீங்கனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு முகவாண்மை எடுத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.